இடுக்கி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைமையில் ஜெய் பாப்பு, ஜெய் பீம், ஜெய் சம்விதான் மாநாடு மூணாறில் நடைபெற்றது. முன்னாள் எம்எல்ஏ ஏ.கே. மணி மாநாட்டை துவக்கி வைத்தார். இடுக்கி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைமையில் ஜெய் பாப்பு, ஜெய் பீம், ஜெய் சம்விதான் மாநாடு மூணாறில் நடத்தப்பட்டது. முன்னாள் எம்எல்ஏ ஏ.கே. மணி நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்தார்.
இந்த நாட்டினுடைய புகழை பரப்பதற்காக வேண்டி தோன்றிய அண்ணல் மகாத்மா காந்தி அவர்கள். மகாத்மா காந்தி என்று சாதாரண பார்க்க முடியாது. மகாத்மா காந்தி போல ஒரு தெய்வ உள்ள படைத்த இந்த பூலோகத்தில் இங்கு இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய 204 நாடுகளிலும் ஒரு மனிதன் கூட இல்லை, ஒரு பிரதமர் இல்லை, ஒரு அரசியலமைப்பு தலைவர் இல்லை, யாரும் இல்லை மகாத்மா காந்தி. அதுதான் அண்ணல் மகாத்மா காந்தி, தேச பிதாவு என்ற பெயரை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மகாத்மா காந்தி என்று சொன்னால் இந்த பிஜேபி காரனுக்கு பிடிக்காது, தெரியாது.
டிசிசி தலைவர் சிபி மேத்யூ தலைமை வகித்தார்.
കോൺഗ്രസ് കമ്മിറ്റി നമ്മുടെ രാജ്യമെമ്പാടുമുള്ള മുഴുവൻ ജില്ലാ കോൺഗ്രസ് കമ്മിറ്റികളുടെ നേതൃത്വത്തിൽ ഇങ്ങനെ സമ്മേളനങ്ങൾ നടത്തുവാൻ നിർദ്ദേശിച്ചത് അതിന്റെ ഭാഗമാണ് ഇന്ന് ഇന്ത്യൻ നാഷണൽ കോൺഗ്രസ് ഉയർത്തിപ്പിടിച്ച മുദ്രാവാക്യങ്ങളും അന്ന് മതേതരത്വത്തിന്റെ കൊടിക്കൂറ ഉയർത്തിപ്പിടിച്ചതോടൊപ്പം
தேசத்தந்தை என்று அழைக்கப்படும் காந்திஜியும் அம்பேத்கரும் அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் என்றும் தலைவர்கள் தெரிவித்தனர். 75 வருடம் கடந்தும் இந்திய அரசியலமைப்பை பாதுகாக்க முடிந்துள்ளது. மத ஒற்றுமைக்கு எதிரான ஆபத்துகளை தடுக்க காங்கிரசுக்கு முடிந்துள்ளதாக ஏ.கே. மணி கூறினார். நிகழ்ச்சியில் Ibrahim Kuttikallar, A P. Usman, Senapathi Venu, S. Vijayakumar, G. Muniyandi, D. Kumar போன்றவர்கள் உரையாற்றினர். News bureau, Munnar.